வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். வருகின்ற 23, 24, 25, அதாவது வரப்போகிற வெள்ளி, சனி, ஞாயிறு அடுத்த வாரத்தில் 3 நாட்கள் ஆவண எழுத்தர் பயிற்சி நடைபெறவிருக்கிறது மதுரை செசி வளாகத்தில். இதுவரை முன்பதிவு செய்யாதவர்கள் கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த 3 நாள் பயிற்சி வகுப்பில் வழக்கறிஞர்கள், ஆவண எழுத்து தொழில் முனைவோர்கள் மற்றும் புதியதாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், ஆலோசகர்கள் என அனைவருமே இந்த வகுப்பில் கண்டிப்பாக கலந்து கொள்ளணும். இந்த வகுப்பு இதில் வருகின்ற லாபத்தை, அதாவது 3 நாள் உங்களுக்கு உண்டு உறைவிட வசதியோடு செலவு செய்தது போக மீதி இருக்கின்ற தொகையை நான் ஆகஸ்ட் மாதம் நடைபெறவிருக்கின்ற தகவல் பெறும் உரிமை சட்ட மாநாட்டிற்கு நிதியாக, அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்கு வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையும் ஆகும். அப்படி வலுப்படுத்த வேண்டிய இதற்காக ஒரு மாநாடு நடைபெறவிருக்கிறது என்றால் அந்த மாநாட்டிற்கு பங்களிப்பு மிகவும் அவசியமாக, நிதி பங்களிப்பு மிகவும் அவசியமாக இருக்கிறது என்பதனால் இந்த வகுப்பின் மூலமாக நிதி திரட்டி அந்த மாநாட்டிற்கு கொடுக்கவிருக்கிறேன். எனவே வாய்ப்புள்ளவர்கள், அதாவது மாநாடு நன்னோக்கில் நடைபெற வேண்டும். ஏனென்றால் எங்கேயோ ஒரு சாமானியன் ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்திலோ ஒரு டிடிசிபி அலுவலகத்திலோ சார்பதிவாளர் அலுவலகத்திலோ ஒரு தகவல் பெறும் உரிமை சட்ட மனுவை கொடுக்கிறான் என்றால் அந்த மனு வேலை செய்ய வேண்டுமென்றால் RTIக்கென்று ஒரு மாநாடு நடக்கிறது, RTIக்கென்று ஒரு கூட்டம் இருக்கிறது என்று உளவுத்துறை மூலமாக அரசிற்கு போக வேண்டிய செய்தி இருக்கிறது. அதனால் இந்த மாநாடுன்னு ஒன்று நடந்தால் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு RTI மனு எழுதுகிறவருக்கு அது ஒரு பலமாக அமையும். அது அவருக்கு ஒரு அரசு அதிகாரிகளுக்கு அந்த மனுவின் மீது ஒரு ஆர்வம் ஏற்படும், ஒரு முக்கியத்துவம் ஏற்படும். எனவே இந்த மாநாடு என்பது சாமானியர்களை பலப்படுத்துவதற்காக, RTIயை பலப்படுத்துவது என்பது சாமானியர்களை பலப்படுத்துவதற்காக. அப்போது அதற்கு ஒரு மாநாடு என்றால் மிகப்பெரிய நிதி சுமை இது தேவைப்படுகிறது. அதில் ஒரு பங்கினை நானும் எனது அறக்கட்டளையினரும் எடுத்துக்கொள்வதற்காக இந்த வகுப்பினை நான் நடத்தவிருக்கின்றேன். நண்பர்கள் அனைவரும் நிச்சயம் கலந்து கொண்டு இந்த ஆதரவு தருமாறு வேண்டுகின்றேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian.